Hi friends, welcome to our traditional. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா திருச்செந்தூர் vlog தான் பார்க்க போகிறோம். திருச்செந்தூர் முருகர் கோயிலுக்கு போயிருந்தாங்க. அங்கே பாருங்கள், தேர் வைக்கிற இடம்லாம் எப்படி கவர் பண்ணி வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே தான் தேர் நிற்கிது. அதே போல் பாருங்கள், கூட்டம் பார்த்தீங்கன்னா தெரியும், சரியான கூட்டமாக இருக்குது. அலை கடலுன்னு திரண்ட கூட்டம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி சரியான கூட்டம் இருந்துச்சுங்க. கடல் கொஞ்சம் உள்வாங்கி தான் இருக்குது. அந்த பாறைலாம் தெரியுது. சூப்பராக இருக்குங்க. காலை நேரத்தில் அந்த சூரிய ஒளி வர டைமில் எல்லாரும் வந்து அதில் அந்த கடலில் நீராடும் போது இருக்கிற அழகே தனியாக இருக்குது. இப்போ பாருங்கள், பாறைலாம் சின்ன சின்னதாக தெரியுது பார்த்தீங்களா? ரொம்ப உள்வாங்கலை, கொஞ்சம் உள்வாங்கி இருக்குது. அதனால் அந்த பாறைகள்லாம் தெரியுது நல்லாவே. இருந்தாலும் மக்கள் வந்து சேஃபாக அங்கே நீராடிட்டு நாழிக்கிணறுலையும் நீராடிட்டு முருகனை தரிசிக்கிறாங்க. நம்மளும் அப்படி தாங்க நாழிக்கிணறுல நீராடிட்டு சித்தர் கோயிலுக்கு போயிருந்தோம். சித்தர் கோயில் வந்து மூவர் சித்தர் கோயிலுங்க. அது மௌன சுவாமிகள், காசி சுவாமிகள், ஆறுமுக சுவாமிகள் சொல்லிட்டு மூணு பேருடைய ஜீவ சமாதி இங்கே இருக்குது. இந்த சித்தர் கோயில் வந்து ரொம்ப ரம்மியமாக அழகாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சமீப காலமாக நம்மளுக்கு வந்து கடலில் நிறைய சிலைகளும் கல்வெட்டுகளும் கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. அந்த கல்வெட்டுகளையும் சிலைகளையும் இந்த கோயிலில் தான் வந்து வச்சுருக்காங்க. இப்போ பாருங்கள், நீங்கள் பார்க்குறது தான் இந்த சிலைகள். இந்த சிலைகள் எல்லாமே கடலில் இருந்து கிடச்சது. அது மட்டும் இல்லாமல் சிதிலமடைந்த சிலைகளும் இங்கே இருக்குது நிறைய. பார்க்குறதுக்கே ஒவ்வொன்றும் அழகாக செதுக்கியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த கோயிலும் ரொம்ப அழகாக இருக்குது. அதோட ரம்யமாக அமைதியாக இருக்குது. மனசுக்கு நிறைவாக இருக்குது இந்த கோயிலுக்கு வந்தது. இது முடிச்சுட்டு நம்ம வந்து முருகரை போய் தரிசிச்சுட்டு அப்படியே விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு வந்தோங்க. முருகரை நல்லா தரிசிச்சுட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோங்க.